கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. Siluvaiin Nizhal ஊழியத்தின் மூலமாக இந்த கிருபை நேரத்திலே உங்களை யாவரையும் நான் சந்திப்பதிலே நான் மிகுந்த மன மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து அடியனுக்காகவும் ஊழியங்களுக்காகவும் குடும்பத்துக்காகவும் உங்களுடைய தனிப்பட்ட விதத்திலே நீங்கள் யாவரும் ஜெபித்துக் கொள்ளும்படி உங்கள் அன்போடு கூட நான் வேண்டிக் கொள்கிறேன். ஏனென்றால் திக்கற்ற ஏழை எளிய ஜனங்கள், கட்டப்பட்ட ஜனங்கள் மத்தியிலே ஊழியத்தை செய்து வருகிறபடினாலே உங்களுடைய ஜெபம் மிக மிக தேவையாக இருக்கிறது. எனவே அடியனுக்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளும்படி உங்கள் அன்போடு நான் வேண்டிக் கொள்கிறேன். இப்பொழுது ஒரு விஷய தலைகள் தாழ்த்தி நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்குன்ற வார்த்தைப்படி இப்பொழுதும் உம்முடைய வசனத்தை நாங்கள் தியானிக்கையிலே அடியனை மறைத்து நீர் வெளிப்படுவீராக. பேசுவது நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவர் என்று வேதம் சொல்லுகிறபடி அடியனை மறைத்து நீர் பேசும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நாட்களும் கூட ஒரு வசனத்தை நாம் தியானம் பண்ண இருக்கிறோம். பிரசங்கி 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் நாம் பார்க்கும்போது, நீ உன் வாலிப பிராயத்தில் உன் சிருஷ்டிகரை நினை என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, வாலிப பிராயத்தில் நாம் சிருஷ்டிகரை, நம்ம படைத்த ஆண்டவரை நோக்கி நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் பார்க்க வேண்டும். நீ உன் வாலிப பிராயத்தில் உன் சிருஷ்டிகரை நினை. ஆம் பிரியமானவர்களே, இதை பார்த்து கொண்டு இருக்கிற அநேக வாலிப சகோதர சகோதரிகள் உண்டு. உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், இந்த வாலிப நாட்களை நம்ம எதை நினைக்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம ஆண்டவரையே நோக்கி நாம் பார்க்க வேண்டும், அவரையே நாம் நினைக்க வேண்டும். உன் வழிகளெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? அவரையே நோக்கி பார்க்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய பாதைகள் எல்லாம் அவர் என்ன செய்வார்? செவைப்படுத்துவார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நான் உனக்கு போதித்து நீ நடக்கின்ற வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு நான் ஆலோசனை சொல்லுவேன்னு சொன்ன ஆண்டவர் அவரே இந்த வாலிப நாட்களை நம்மளை கைப்பிடித்து நடக்கக்கூடிய ஒரு தேவனாக இருக்கிறார். மரித்தேன் சதா காலமும் நான் உயிரோடு சொன்ன ஆண்டவர் இந்த நாட்களும் கூட அவர் உயிருள்ள ஒரு தேவனாக இருக்கிறார். எனவே இந்த வாலிப நாட்களும் கூட நம்ம யாரை நம்புவது என்று சொல்லி கூட தெரியாத அளவுக்கு அநேக பேர் நம்முடைய வாழ்க்கையில் ஏமாற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க. உனக்காக உயிரே கொடுப்பேன் அப்படிம்பாங்க. அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தர்ட்டையும் அதே டயலாக் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி அநேகருடைய வாழ்க்கையில் எல்லாமே மாயா இருக்கிறது. பிரசங்கி சொன்னது போல் மாயை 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 எல்லாம் மாயை என்று சொல்கிறார். பிரசங்கி 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் அப்படி சொல்கிறார். உலகத்தில் எல்லாமே மாயா இருக்குது, ஆனால் இயேசு ஒருவரே மெய்யான தெய்வமாக இருக்கிறார். இந்த வாலிப நாட்களும் கூட நம்ம எந்த அளவுக்கு ஆண்டவரை நம்ம பிடித்துக் கொள்கிறோமோ அந்த அளவுக்கு கர்த்தர் நம்மளையும் நம்முடைய குடும்பத்தையும் கர்த்தர் பல மடங்கு நம்மளை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். இந்த வாலிப பிராயத்தில் தான் பிசாசு நம்மளை வஞ்சிக்கும்படியாக அநேக அழகான காரியங்களை காட்டுவான், நல்ல வசதியான காரியங்களை காட்டுவான், சுகபோகமான காரியங்களை காட்டுவான். ரெண்டு விதமான வழிகள் நமக்கு முன்பதாக வைக்கப்பட்டிருக்கும் இந்த வாலிப நாட்களில். ஒன்று, ஆண்டவர் நமக்காக கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு உன்னுடைய பாவத்துக்காக, அக்கிரமங்களுக்காக, உன்னுடைய சாபங்களுக்காக, உன்னுடைய வியாதிகளுக்காக மரித்து உயிரோடு தெழுந்த தேவன் நான் இருக்கிறேன், என்னை நோக்கி நீ வா, எனக்காக நீ பயன்படு. ஆதி அப்போஸ்தலர் நாட்களில் நடந்தது போல் உன்னை கொண்டு நான் பெரிய காரியம் செய்வேன், என்னுடைய காரியமாக யார் போவா, என்னுடைய காரியமாக யார் போவா அப்படின்னு சொல்லி ஆண்டோடைய இருதயம் அங்கலாய்க்கிறது. என் காரியமாக நீ வரமாட்டாயா, என்னை நோக்கி நீ வரமாட்டாயா அப்படின்னு சொல்லி ஆண்டோடைய கரங்கள் நம்மை அரவணைக்கிற ஒரு கரமாக இருக்கிறது. அவர் நம்மை நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார். இந்த வாலிப நாட்களை எனக்கென்று நீ அர்ப்பணிக்க மாட்டாயா, என்னுடைய சித்தத்தை நீ செய்ய மாட்டாயா, எனக்கென்று நீ ஓட மாட்டாயா, எனக்காக பேசிட நாவுகள் வேண்டும், எனக்காக ஓட கால்கள் வேண்டும், எனக்காக அற்புதமான காரியங்களை செய்ய கைகள் வேண்டும், எனக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டோடைய இருதயம் அங்கலாய்க்கிறது. அவர் நம்மளை நோக்கி பார்த்து கொண்டிருக்கார். அந்த வாலிப நாட்களில் தான் பிசாசும் மாயமான சிற்றின்பத்தில் நல்லா ட்ரிங்க்ஸ் அடித்தா சொர்க்கமே தெரியுது, போதை வஸ்துக்களில் சாப்பிட்டா நல்லா சொர்க்கமே தெரியுது, மியூசிக்கை கேட்டுக்கிட்டே இருந்தால் எனக்கு ரொம்ப சொர்க்கத்திலே இருக்கிற மாதிரி இருக்குது. அதே போல் பலவிதமான பாவ சிற்றின்பங்கள், தேவையில்லாத நிறைய காரியங்கள், நட்புறவுகள், இன்றைக்கி ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் எல்லாமே வந்துட்டு சமூக வலைத்தளங்கள் மூலமாக அநேக கான்டாக்டுகள், இதனால் அநேகரை இச்சித்து வரக்கூடிய வார்த்தைகளால் அநேகரை நயவஞ்சகமாக பேசி இச்சித்து கடைசியில் பாவத்தை நோக்கி கொண்டு போயிடுகிறது. பாவத்தின் சம்பளம் மரணம். இச்சையானது கற்பந்தரித்து பாவத்தை உண்டாக்கும். பாவம் பூரணமாகும் பொழுது மரணத்தை கொண்டு போய் விட்டுரும். இந்த வாலிப நாட்களில் பிசாசு ஒரு பக்கம் வா வான்னு சொல்லி ட்ரிங்க்ஸ் பாட்டிலையும் போதை வஸ்துகளையும் விதவிதமான வண்ணமயமான காட்சிகளையும் நமக்கு முன்பதாக காமிப்பான். ஆனால் இன்னொரு பக்கம் ஆண்டவர், உனக்காக நான் கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டன, நான் செய்கிற கிரியைகளை யார் செய்வா, எனக்காக ஓடிட ஆட்கள் வேண்டும், இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை காண வேண்டும், கட்டப்பட்ட ஜனங்கள் காவலிருந்து விடுவிக்க வேண்டும். எத்தனையோ ஜனங்கள் பிலிசுனத்தினால் மாந்திரத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, கட்டப்பட்ட நிலைமையில் இருக்கிறாங்க. எப்படிப்பட்ட ஜனங்களுக்காக யார் போவா, யார் பரிந்து பேசுவா, என்னுடைய காரியமாக யார் போவான்னு சொல்லி ஆண்டவர் ஒரு பக்கம் அங்கலாய்க்கிறார். இந்த ரெண்டு வழிகளில் நம்ம ஆண்டவருடைய வழியை நம்ம தேர்ந்தெடுக்கும் போது நம்முடைய எதிர்கால வாழ்க்கை நிச்சயமாக ரொம்ப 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 பிரகாசமாக இருக்கும். இருள் இருக்கிற ஜனங்கள் எல்லாம் வெளிச்சத்தை காணும்படியாக கர்த்தர் நம்மளை கொண்டு பெரிய காரியம் செய்வார். ஆவியின் கனிகளை தருவார், ஆவியின் வரங்களை தருவார். பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாக இருக்குன்னு கர்த்தர் சொல்கிறார். எனக்கு யோசேப்பு ஆண்டவருக்காக பரிசுத்தமாக ஜீவிக்கணும்னு நினைச்சான். ஆண்டவர் என் கூட இருக்கிறார், இப்படிப்பட்ட பொல்லாப்ப நான் எப்படி செய்வேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்காக விலகி ஓடுறான். ஆனால் அவன் மேலே தான் இல்லாமல் இல்லாமல் பழியை சுமத்தி ஜெயிலுக்குள்ளேயே தள்ளுறாங்க. ஆனாலும் கூட அவன் ஆண்டவருக்காக உண்மையாக இருந்தான். ஒரு நாள் வரும்போது பாருங்க, எகிப்து தேசத்துக்கே கர்த்தர் அதிகாரியாக மாற்றினார். இந்த வாலிப நாட்களை, இந்த வாலிபம் இயேசுக்காக நாம் அர்ப்பணிக்கும் போது, இந்த வாலிப நாட்களை ஆண்டவருக்காக நாம் பயபக்தியோடு அர்ப்பணிக்கும் போது, நான் ஒழுங்காக வேதத்தை வாசிப்பேன், ஜெபிப்பேன், ஆண்டவருக்காக நான் ஏதாவது செய்வேன், ஏழையில ஜனங்கள், திக்கட்ட ஜனங்கள் எத்தனையோ இருக்கிறாங்க, அவங்களுக்கு நான் உதவி செய்வேன், என்னால் முடிந்த மட்டும் ஆண்டவர் எப்படி நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தாரோ அதே போல் நான் யாருக்கும் இடலாம் இருக்க மாட்டேன், நான் ஆண்டவரை போல நன்மை செய்கிறவராக இருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவருக்காக நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும்போது ஒரு நாள் வரும்போது யோசேப்பு அந்த பரிசுத்தத்தை நிமித்தமாக பாருங்க ஆண்டவர் அவனை உயர்த்தி ஆசீர்வதித்து எகிப்து தேசத்துக்கே அவனை கர்த்தர் அதிகாரியாக மாற்றினார். பாருங்க, அதே போல இன்னைக்கு அந்த வாலிப நாட்கள் நம்ம ஆண்டவருக்காக பாவத்தை விட்டு விலக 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 கர்த்தர் நமக்குன்றாங்க அநேக ஆசீர்வாதங்களை சேர்த்து கொண்டே இருப்பார். என் பிள்ளை இந்த பாவம் வந்தது ஆனாலும் கூட அதை தூக்கி போட்டுட்டு எனக்காக அவன் இதை வைராக்கியமாக நின்றுருக்கிறான், எனக்காக இதில் வைராக்கியமாக நின்றுருக்கிறான் அப்படின்னு சொல்லி நமக்காக அங்கே கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். ஏற்ற வேளையில் ஆண்டவர் பாருங்க, நம்ம நினைப்பதை விட ஜெபிப்பதை விட நம்முடைய வாழ்க்கையை பல மடங்கு அவர் ஆசீர்வதிப்பார். என் பிள்ளை எனக்காக எல்லாத்தையும் ஒதுக்கினான், அந்த நேரத்தில் அவன் கஷ்டப்பட்டான், துக்கப்பட்டான், ஆனால் இவனுக்கு நான் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் பெரியது அப்படின்னு சொல்லி ஏற்ற வேளையில் கர்த்தர் பல மடங்கு நம்மளை ஆசீர்வதிப்பார். அநேகர் ஆச்சரியப்படுவாங்க, இவன் எந்த அளவுக்கு உயர்த்தப்படுவதற்கு காரணம் என்ன? இவன் ஆண்டவருக்கு மட்டும் பயந்து நடந்தான், மனுஷனுக்கு பயப்படலை, நண்பர்களுக்கு பயப்படலை. நண்பர்களுக்கு பயந்து நம்ம போதை வசதிகளுக்கு அடிமையானா கடைசியில் அவங்க நம்மளை காப்பாற்ற மாட்டாங்க. அதே போல் அன்றைக்கி ஆண்டவருக்கு மட்டும் நீங்கள் பயந்து பாருங்கள், இந்த வாலிப நாட்களில் கர்த்தர் நம்மளை பல மடங்கு ஆசீர்வதிப்பார். இதன் நிமித்தம் நம்ம குடும்பத்துக்கு, பெற்றவங்களுக்கு, உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஆசீர்வாதம். என் கூட பிறந்தவன் இந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கிறான், ஆண்டவர் அவனோடு இருக்கிறார். அதே போல் பெற்றவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதை விட இந்த உலகத்தில் அவங்களுக்கு என்ன வேணும்? என் பிள்ளைங்க இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க, ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்தோடு சத்தியத்தில் இருக்கிறான், அதை விட எனக்கு உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை, அவன் ஆண்டவரோடு இருக்கிறான், அது போதும், நல்லா அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறான், ஆண்டவருடைய வழியில் நடக்கிறான், எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க. பிரியமானவர்களே, இந்த வாலிப நாட்களை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். உலகப்பிரான காரியங்களில் ஓடுற வரைக்கும் நான் ஓடுறேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ண முடியுமோ பண்ணுறேன், அதுக்கப்புறம் நாளை இதை நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு எத்தனையோ பேர் ஓடுறாங்க. கொடுக்குறனால நம்ம பாவத்துக்கு நேராக ஓடுவோம் அப்படின்னு சொல்லி நான் வேதம் தெளிவாக சொல்கிறது, நீ உன் இளமையில் சந்தோஷப்படு வாலிபனே, உன் வாலிப நாட்களில் உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும், உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்ணின் காட்சியிலும் நட, ஆனாலும் இவை எல்லாத்தின் நிமித்தமும் தேவன் உன்னை நியாயத்திலே நிறுத்துவார் என்பதை நீ மறந்து விடாதே. நியாய தீர்ப்பில் எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டும். என்னுடைய வாழ்க்கையிலும் வாலிப நாட்கள் நான் ஆண்டவருக்காக கொடுத்தேன். ஆண்டவர் அதிகமாக தேடின ஆண்டவரே, எல்லாரும் சினிமா அது இதுன்னு உலகப்பிரான காரியங்களுக்கு ஓடிட்டு இருக்கும்போது உலகப்பிராணம் நம்ம உழைச்சி எப்படி சம்பாத்தியம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதை குறித்து திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது நான் ஆண்டவருடைய ஆலயத்திலே போய் கிடப்பேன். 2 மணி நேரம் 3 மணி நேரம் உட்காந்து, ஆண்டவரே எனக்கு பரிசுத்தாவி தாங்க, என் உலகப்பிரான தகப்பன் தான் எனக்கு இல்லை, உங்களுடைய பரிசுத்தாவி தாங்க, என் கூடவே வாங்க, உங்களுடைய அபிஷேகத்தை தாங்க, உங்களுடைய வரங்களை தாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஆண்டவர்கிட்ட கேட்கறதெல்லாம் அதான், ஆண்டவரேன்னு சொல்லி. ஆனால் எல்லாரும் என்னை பார்த்து சிரிப்பாங்க, என்னடா நீ பிழைக்க தெரியாத ஆளாக இருக்க, ஆண்டவர் ஆண்டவர்ன்ட்டு இருந்தால் ஆண்டவராடா அவனை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி எத்தனையோ பேர் என் கூட படித்தவர்கள் பெரிய பெரிய நிலைமையில இருக்கிறாங்க, ஃபாரின்லாம் போய் லட்ச லட்சமாக சம்பாத்தியம் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க அநேகர் சொல்லக்கூடிய வார்த்தை, எனக்கு இப்படிப்பட்ட வியாதி வந்திருக்குது, எவ்வளோ பணம் இருந்தும் என் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல் இருக்கிறேன், இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லி பணம் இன்றைக்கி எவ்வளவோ நம்ம சம்பாத்தியம் பண்ணலாம், உலக பிராணப்படி நடந்தால் நம்ம எவ்வளோ சம்பாத்தியம் பண்ணலாம்.
அந்த ஆண்டவருக்குள்ளாய் நம்ம இருந்து ஆண்டவருடைய வல்லமையோடு கூட ஆசீர்வாதத்தோடு கூட அவர் தருகிற ஆசீர்வாதத்தோடு இருக்கும்போது அது என்னன்றைக்கு சமாதானமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அதுக்காக நம்மளை அப்படியே தெருவில் விடமாட்டார் ஆண்டவர். நம்மளை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். நமக்கு அவர் சிலுவையில் எல்லாத்தையும் சுமந்தார். எனவே இந்த வாலிப நாட்களும் கூட நான் ஆண்டவர் ஆண்டவர்னு ஓடுறேன், ஊழியம் ஊழியன்னு ஓடுறேன், எல்லாரும் என்னை பார்த்து சிரிப்பாங்க. எங்கள் கிராமத்தில் வீட்டில் எல்லாருமே பைத்தியக்காரன். இப்பவுமே என்னை பார்த்து நிறைய சொல்லுவாங்க, இவ்வளோ படிச்சிருக்கிற, வேலைக்கு போனால் எவ்வளவோ சம்பாத்தியம் பண்ணால் லட்ச லட்சமாக, அதை விட்டுட்டு இன்னுமாடா கஷ்டப்பட்ட ஜனங்களை போய் பழைய துணி கொடுக்கவும், இப்படி ட்ரெஸ்ஸு கொடுக்கவும், சாப்பாடு கொடுக்கவும், பிஸ்கட்டு கொடுக்கவும், இப்படி கஷ்டப்பட்ட ஜனங்களே நீ பார்த்தா என்றைக்கு தாண்டா வாழ்க்கையில் முன்னேற போகிற அப்படிம்பாங்க. ஆனால் அந்த பூமியில் இல்லாட்டாலும் கர்த்தர் நிச்சயமாக பரலோகத்தில் நமக்கு மிகுதியான பலனை கர்த்தர் நிச்சயமாக வைத்திருக்கிறார். இந்த பூமியிலும் கர்த்தர் நிச்சயமாகவே நம்மளை ஆசீர்வதிப்பார். தெய்வீக சமாதானத்தை தந்திருக்கிறார், சந்தோஷத்தை தந்திருக்கிறார். அன்னன்னைக்கு என்ன வேணுமோ அதை ஆண்டவர் அற்புதமாக நடத்துகிறார். இதை விட இந்த உலகத்தில் என்ன வேணும்? அநேகருக்கு ஆசிரமமாக கர்த்தர் வைத்திருக்கிறார். இதை விட இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. அப்போ எவ்வளோ கமிட்மெண்ட் வருது பாருங்க, மனைவி பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி அதுக்கு நம்ம டைம் ஒதுக்க வேண்டியது. ஆனால் வாலிப நாட்களில் மாத்திரம்தான் நம்ம யாருக்கும் டைம் ஒதுக்க வேண்டிய தேவையில்லை. ஆண்டோட சமத்தில் எவ்வளோ நேரம் காத்திருக்க முடியுமோ காத்திருக்கலாம், எவ்வளோ நேரம் ஜெபிக்கலாமோ ஜெபிக்கலாம். யாரும் நம்மளை கேட்க போகிறது கிடையாது. தாய் தகப்பன் மாதிரி கேட்டால் கூட சந்தோஷப்பட தான் செய்வாங்க. பரவாயில்ல, நல்லா ஜெபம் பண்ணுறான், இதை விட என்ன வேணும் அப்படின்னு சொல்லி. எனவே இந்த வாலிப நாட்களை நம்ம ஆண்டவர் சமத்தில் காத்திருங்க, ஜெபிங்க, அளவில்லாத அபிஷேகத்தை நிரப்பப்படுங்க, ஆவியின் வரங்களை நிரப்பப்படுங்க, ஆவியின் கனிகளை நிரப்பப்படுங்க. இந்த கடைசி காலத்தில் எழும்பி பிரகாசிக்கும்படியாக கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை நிச்சயமாகவே அவர் செய்வார். ஒரே ஒரு சம்பவத்தை நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். ஒரு முறை டிஎல் மூடி பக்தன் நான் வந்து ஒரு நடிகையை சந்தித்து அவங்களுக்கு சுவிசேஷம் சொல்வதற்காக போயிருக்கிறார். அவங்கள உடனே காப்பி கொடுக்குறாங்க, காப்பி குடிச்சிட்டே இருக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி ஆண்டருக்காக உங்கள் வாழ்க்கையை, உங்களுடைய திறமையை, முழு திறமையை நீங்கள் ஆண்டருக்காக காமிங்கம்மா, அவர் உங்களை நேசிக்கிறார், உங்களை அவர் ஆசீர்வதிப்பார், ரட்சிப்புன்னா இப்படி அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதெல்லாம் பிறகு பார்த்துக்கலாங்க, எனக்கு ஒரே நோக்கம் என்னென்னா இந்த உலகத்தில் நான் இருக்கிற வரைக்கும் முழு திறமையோடு நடித்து நல்ல பேர் புகழ் வாங்கணுங்க அந்த உலகத்தில், அதுதான் முதல்ல. மற்றதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பிற கேட்டுக்கலாம், ரட்சிப்பு, மனம் திரும்புதல், ஆண்டவரை பற்றி அதெல்லாம் பிற பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஒரு மாதிரி அசால்ட்டாக பேசினாங்களாம். உடனே அவர் பார்த்தாரு, காப்பி குடிச்சிட்டு இருக்கும்போது மனம் நொந்து போய் அந்த காப்பியை பாதியை வச்சுட்டு இந்த மீதி காப்பியை நீனே குடி அப்படின்னாராம். அந்த அம்மாவுக்கு பயங்கரமான கோபம். நான் ஒரு நடிகை, என்னைய போய் இந்த மீதி காப்பியை குடிக்க சொல்கிறீங்களா, என்ன இப்படி மரியாதையெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப இதுவும். அதே போல் அப்போ அவர் சொன்னாராம், இந்த எச்சில் காப்பியை உனக்கு இப்போ குடின்னு சொன்னோன்னே எவ்வளோ கோபம் வருது, அதே போல் உன் வாலிப நாட்களை ஃபுல்லாக நீ ஆண்டவருக்கு கொடுக்காம இஷ்டம் போல் அலைஞ்சு தெரிஞ்சுட்டு கடைசியில் மிச்சம் மீதியாக இருக்கிறது நீ ஆண்டவருக்கு எச்சியை கொடுக்கலான்னு பார்க்குறியா? அப்படிப்பட்ட எச்சில் வாழ்க்கை கர்த்தருக்கு தேவையில்லை. இப்பொழுதே நீ மனம் திரும்பு, உன் வாழ்க்கை, உன் டீயை வேண்டாம், ஒன்று வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்த விட்டு போயிட்டாராம். பிரியமான, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அநேகர் இப்படி தான் இஷ்டம் போல் ஓடுவோம், கடைசி காலத்தில் நம்ம ஆண்டவரை தேடிக்கலாம் அப்படிங்கிறது இல்லை. இந்த நாட்கள் நம்ம எந்த அளவுக்கு ஆண்டவரை தேடுமோ அந்த அளவுக்கு கர்த்தர் நம்மளை பல மடங்கு அவர் ஆசீர்வதித்து உயர்த்துவார். எல்லா தீமைகளுக்கும் பொல்லாபங்களுக்கும் இருளின் கிரியைகளுக்கும் நம்மளை விலக்கி நம்மளையும் நம்முடைய குடும்பத்தையும் நிச்சயமாக அவர் ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு பிரசங்கம் பண்ணது ஈஸி, யாராலும் பிரசங்கம் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் அந்த இளமை குறித்து ஒருவனும் அசட்டை பண்ணக்கூடாது. பிரசங்கம் அப்படி பண்ணால் நேற்று, இன்னைக்கு பார்த்தா இவன் ஒருத்தன் கூட சுற்றிக்கிட்டு இருக்கிறான், அப்படி போயிட்டு இருக்கான், இப்படி போயிட்டு இருக்கிறான், என்னடா அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து அநேகர் தூசிக்கக்கூடியதாக அல்ல. உன் வாலிப இளமை குறித்து ஒருவனும் அசட்டை பண்ணாதபடிக்கு நடக்கிலும் வார்த்தையிலும் அன்பிலும் விசுவாசத்திலும் எல்லாத்துலேயும் மாதிரியாரு. நிறைய பேர்ட்ட இன்னைக்கு அன்பே பார்க்க முடியாது. பிரசங்கப்படுத்தலன்னு எவ்வளவோ பேசுவாங்க. ஆனால் உண்மையான வாழ்க்கையில் கிட்ட போனால் பயமாக இருக்கும். அந்த அளவுக்கு பயங்கர கோவப்பட்டு பேசுவாங்க. கிட்ட யாரும் நெருங்க கூட முடியாது. ஆனால் அங்கே பிரசங்கம் ஃபுல்லாக அன்பை குறித்து அப்படி பேசுவாங்க. நீ அப்படி இல்லாதபடி எல்லாத்துலேயும் விசுவாசிகளுக்கு மாதிரியாருன்னு கர்த்தர் சொல்கிறார். பிரியமானவர்களே, இதை பார்த்து கொண்டு இருக்கிற வாலிப சகோதர சகோதரிகளை, இந்த வாலிப நாட்கள் ஆண்டவரை பிடிச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா அதுக்கு பிறகு திருமணமானவரை பார்த்துக்கலாம், குழந்தை பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னா அதுக்கு பிறகுலாம் தேடக்கு டைமே ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அதுக்கு பிறகு என்ன பெரிய கணவனை பிரியப்படுத்தணும், மனைவியை பிரியப்படுத்தணும், பிள்ளைகளை பிரியப்படுத்தணும், அப்படியே நமக்கு டைம் நிறைய போயிடும். ஏனென்றால் சொந்த குடும்பத்தை நம்ம நடத்தாமல் வெளியில் ஊழியம் பண்ண முடியாது. எனவே இருக்கிற நாட்கள் நம்ம ஆண்டவருக்காக நாம் பரிசுத்தமாக வாழும்போது, இந்த வாலிப நாட்கள் ஆண்டவருக்காக முழுமையாக ஒப்பு கொடுக்கும்போது நம்முடைய திருமண காரியங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், நல்ல வேலைவாய்ப்புகளை கர்த்தர் கொடுப்பார். அநேகருக்கு ஒரு ஆசிரம் பாத்திரமாக இருக்கிறான். யோசேப்பை போல கர்த்தர் நிச்சயமாக நம்மளை உயர்த்துவார். நாம் தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளும் கூட வாலிப நாட்களில் உன் சிருஷ்டிகரை நினைன்று நாங்கள் பார்த்தோமப்பா. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான வாலிப சகோதர சகோதரி யாராக இருந்தாலும் கூட, முதலாவது இப்போது எனக்கு லவ் பண்ணக்கூடிய இந்த இவர் தான் எனக்கு வேணும், லவ் பண்ணக்கூடிய எனக்கு இந்த பொண்ணு தான் வேணும், இது மட்டும் எனக்கு இருந்தால் போதும், வாழ்க்கையில் வேறு எதுவுமே வேண்டாம்னு சொல்லி என் வாழ்க்கையிலும் கூட அநேக நாட்களுக்கு வருடங்களுக்கு முன்பாக நினைத்தது உண்டு. கர்த்தாவே, நீர் ஒருவரே எங்களை நேச கர்த்தரப்பா, எங்களை அதிகமாக நேசக்கூடிய தேவனே ஒருவரே ஆண்டவரே. நாங்கள் பாவிகளாக இருக்கையில் எங்களுக்காக சிலுவையில் நீர் ரத்தம் சிந்தினதுனால எங்கள் மீது அன்பாக இருக்கிற தேவன், எங்களை அதிக அதிகமாக நேசிக்கிற தேவன் நீர் ஒருவரே கர்த்தாவே. இதை பார்த்து கொண்டு ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கூட மாயை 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 எல்லாம் மாயை என்பதை எல்லாரும் உணரட்டும் அப்பா. உலகத்தில் உள்ள ஆண்டவரை காட்டிலும் தாய் தகப்பனை காட்டிலும் எனக்கு இதுதான் முக்கியம்னு சொல்லி எனக்கு எத்தனை பேர் ஓடுறதை நாங்கள் பார்க்குறோமப்பா. தகப்பனே, அதை எல்லாத்தையும் விட்டு மனம் திரும்பி முதலாவது ஆண்டவர் அவர் மீது தான் நேசம். உன் தேவனாய் கர்த்தரிடத்தில் முழு இதயத்தோடு முழு ஆத்தமோடு உன் பலத்தோடு அன்பு கூறுவாய் என்ற வார்த்தைப்படி முதலாவது அன்பு எனக்கு இயேசு தான். அதுக்கு பிறகுதான் எனக்கு எல்லாமே. நான் ஆண்டவரை நம்பும்போது ஆண்டவரே எனக்கு ஏற்ற துணை கர்த்தர் தருவார், எல்லாத்தையும் அவர் பார்த்துக்கொள்வாருங்கிற ஒரு மன பக்குவத்தை எல்லாருக்கும் கொடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். போதை வஸ்துக்கள், ட்ரக்கு, இன்ஜெக்ஷன், ஆண்டவரை இப்படி அநேக காரியங்களை சூதாட்டத்துக்கு அடிமையாக இருக்கலாம், ஆன்லைனில் அடிமையாக இருக்கலாம், எல்லாத்துலேருந்து மன தெளிவாக இருந்து உண்மையே நோக்கி பார்க்க கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. இதை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு வாலிபர் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கட்டுகள், சிறையிருப்புகள், போராட்டங்கள் எல்லாம் மாறுவதாக. வாலிபர்கள் உமக்காக எழும்பி பிரகாசிக்கணுமப்பா. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. எங்களை சுய முயற்சினால் அல்ல, சுய பலத்தினால் அல்ல, உம்மால எல்லாம் கூடும் ஆண்டவரே. வாலிபர்கள் திரள் திரளாய் உமக்காக எழும்பணும் அப்பா. மாயான வலையிலிருந்து சிக்கிக் கொள்ளாதபடி, அழிந்து போகாதபடி ஆண்டவரே உமக்கு அடிமையா இருக்கத்தக்கதாக, உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றத்தக்கதாக ஆதி அப்போஸ்தலர் நாட்களில் அற்புத அடையாளம் நடந்தது போல வாலிபர்களை திரளாய் எழுப்பும்டாங்க ஜெபிக்கிறேன் சப்பா. நீர் அப்படியே செய்யப்போறதுக்காக சோதரிக்கிறோம். உம்முடைய நாம் மாத்திரம் மகிமைப்படுவதாக இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.